Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். இன்றைய anmigam arivom நிகழ்ச்சியில் பூஜை ஜாமா. சார், ஆலயங்களை பற்றி குடும்பம் வீட்டிலே கோயில்னு சொல்கிறீங்க, அந்த கோயிலில் நாங்கள் நிறையா பூஜைகள் பண்ணுறோம் அல்லது சுவாமி அலமாரி வச்சுருக்கிறோம் அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. அதில் நெய்வேத்தியத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். என்ன என்ன பூஜை ஜாமான்கள் அப்படின்னா, இப்போல்லாம் சமீப காலத்தில் மணி அடிக்கிறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா பிளக்கில் சொருங்கினீங்கன்னா மணி அடிக்கிற மாதிரி இருக்குது. இது விஞ்ஞானத்தை வரவேற்க தகுந்ததாக இருந்தாலும் உகந்தது அல்ல இது. அது போக பூஜை அறையில் சுவாமி படங்கள் மட்டுமா என்னென்ன பூஜை ஜாமான் இருக்கணும்னு சொல்கிறேன். பஞ்ச பாத்திரம்னு சொல்லக்கூடிய வெள்ளி அல்லது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம், அதில் வந்து கரண்டி இருக்கும். அந்த கரண்டி கூட பாம்பு வடிவமாக இருக்கிற பார்த்துருப்பீங்க, அல்லது நந்தி வடிவமாக கூட இருக்கும். அந்த பாத்திரத்தில் பஞ்ச பாத்திரம்னு பேர். அந்த பஞ்சம் அப்படின்னா 5, பஞ்சமி அப்படின்னா 5 திதிகள்னு அர்த்தம். அந்த பஞ்சங்கள், அந்த பஞ்சபூதங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதுக்கு சின்ன ஒரு காப்பர் தட்டு அல்லது வெள்ளி தட்டுலையே அந்த பாத்திரத்தை பஞ்ச பாத்திரம் வைக்கிறது. அடுத்து கையினால் அடிக்கக்கூடிய மணி. ஆலயத்தில் பெருசாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பெருசாக வாங்குவது கூடாது. தங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய மணி ஓசை அப்படின்னு சொல்லக்கூடிய கையினால் அடிக்கக்கூடிய மணி. அடுத்ததை பார்த்தீங்கன்னா 2 விளக்குகள். இந்த 2 விளக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 திரிகள் போட்டு ஏத்தாட்டினா கூட 2 விளக்குகளாக இருக்கணும். இந்த 2 விளக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை மற்றும் காப்பரில் விளக்கு கிடையாது. சில்வரில் வைக்கிறத காட்டிலையும் எல்லாருனாலையும் வெளியில் வாங்க முடியாது அப்படின்னாலும் அது பித்தளையில் அந்த விளக்கு இருக்கணும். அரை அடியிலேருந்து நம்மளுடைய விருப்பம் படி எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். இந்த விளக்குகளை கீழே வைக்காமல் இருக்கிறதுக்கு முக்காலின்னு ஒன்று வைக்கணும். இது சமீபத்தில் வரப்பட்டது. இந்த முக்காலி வைக்கிறதுக்கு முன்னாடி அதை என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு தாம்பாளம்னு சொல்லக்கூடிய தட்டில் சிறிது பச்சரிசியை பரப்பி அதில் விளக்கு வைக்கிறது தான் உத்தமம். அந்த பச்சரிசியை நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, அந்த தட்டு அப்படியே இருக்கும், அந்த விளக்கு உயரமாக காமிக்காதுங்கிறதுக்காக தான் முக்காலின்னு வச்சது. ஆக முக்காலின்னா 3 பக்கமும் ஒரு டிசைன் கொடுத்தக்கூடிய ஒரு சேர்னு சொல்லக்கூடிய முக்காலியில் இந்த விளக்கு வைப்பது. சார், நான் வந்து காமாட்சி விளக்கு வச்சுருக்கேன் சார் அப்படின்னா, வீட்டில் ஏற்கனவே விளக்கை பற்றி சொல்கிறப்போ விளக்கில் நம்ம முன்னோர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு வர்ணிச்சுக்கிறேன். பூஜைக்கு உண்டானது நம்ம திருவிளக்குன்னு சொல்லக்கூடிய விளக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் காமாட்சி விளக்கு வச்சுக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக இறுதியாக தன்னுடைய எண்ணங்கள், தன்னுடைய ஆவிகள், கெட்ட ஆவிகளை விரட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு உள்ள ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா ஊதுபத்தி ஸ்டாண்டு. இதில் என்ன சார் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னா, ஏன் ஆவின்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லா மதத்துலையுமே நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், இந்த புகை போடுதல்னு ஒன்று உண்டு. நான் எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை. ஆனால் நம்ம மதத்தில் ஊதுபத்தி ஏற்றுறதே இப்போ நாளடைவில் விட்டுட்டோம். அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு இருந்தால் தான் ஊதுபத்தி அப்படி அதை பொருத்தக்கூடிய அமைப்பு வரும். அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு வீட்டில் இருக்கும் பொழுது துர் ஆவிகள், துர் தேவதைகள்லாம் இருக்காதான். அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டுக்கு அவ்வளோ பவர். அதனால் ஊதுபத்தி ஏற்றுறோமோ இல்லையோங்கிற அடுத்த பிரச்சனை. அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு இருக்கணும். இப்போ விளக்கு, அதுக்கு அடுத்த, அதுக்கப்புறம் ஒரு சின்ன தாம்பலம் இருக்கணும். அந்த நெய்வேத்திய பொருள் வைக்கிறது.
கிஸ்மிஸ் பழம், கல்கண்டு அல்லது கடலை மிட்டாய், இது எதுகள் எது வச்சுருந்தாலும் வைக்காட்டினாலும் கூட அந்த தட்டு இருக்கணும் அதில். அதுக்கு அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒரு சிறு ரக ஒரு உண்டியல். இந்த உண்டியல் வந்து பெருசாக இருக்குது, நான் சைடில் வச்சுருக்கிறேன் போயிருக்கிறேன்னு சொன்னாலும் கூட இந்த சிறு ரக உண்டியல் சேமிப்புத்தன்மையை கூட்டும், நிதானத்தை கொடுக்கும், பொறுமையை கொடுக்கும், ஆண்டவனையே சரணடி, எல்லாம் ஆண்டவனால் இருக்கணும்னு உணர்த்துவதற்காக. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைய திருவிழா கூட்டிகிட்டு போக உண்டியல் வாங்கி கொடுப்பாங்க. அந்த மண் உண்டியல் சிறுசாக இருக்கிறத பார்த்துருப்போம். காலப்போக்கில் இதெல்லாம் நம்ம மறைஞ்சிட்டாலும் கூட மீண்டும் இதெல்லாம் திருப்பி வந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பாளம் வச்சுருப்பாங்க. அந்த தாம்பாளத்தில் வெத்தலை பாக்கும் வாழைப்பழமும் இருக்கும். தேங்காய் வந்து உடைக்காருன்னா உடைக்காருனாலும் வெத்தலை பாக்கு டெய்லி இருக்கும். இதையும் நம்ம சென்ற நிகழ்ச்சியில் வலியுறுத்திருக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு வெத்தலை பாக்கு மஞ்சள் கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் ஆழத்தை எடுப்பதற்கு தயாராகவும் என் வீட்டில் என்றும் சுப சுப நிகழ்ச்சியிலேயே நடத்தி கொடு சுபமாகவும் இருக்கக்கூடிய வெத்தலை பாக்கு. அதற்கப்புறம் போரோசோல் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ணாடி கிளாஸில் சிறிது சில்லற காசுகளை போட்டு வைப்பது இன்னும் சிறப்பான லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். இது இந்த அம்சங்களிலே கூடுதல் விசேஷமாக இன்னொரு ஒரு சிறு பாத்திரத்தில் அல்லது ஒரு சிறு குவளை ஒரு டம்ளரில் சிறிது மஞ்சள் அரிசியும், அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சந்தன கும்பா அப்படின்னு சொல்லி 4 இது இருக்கும். அதில் சந்தனம், குங்குமம், ஒரு இதில் அச்சதைன்னு சொல்லுவாங்க. நேயர்களே, பூஜை ரூமில் விளக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி ஊதுபத்தி ஸ்டாண்டு முக்கியம். ஊதுபத்தி ஸ்டாண்டு எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி அட்சதை அரிசி உண்டு. நீங்கள் வர்றவங்களுக்கு அட்சதை போடாட்டினாலும் மங்களகரமாக சுபமாக கண்ணுக்கு தெரியாத தீட்டு நடந்தாலும் அதை மன்னித்து இது சுபமாகவே நடத்தி கொடுக்குன்னு சொல்லக்கூடிய அட்சதையை, அதாவது அரிசியிலே மஞ்சளை கலந்து அந்த அட்சதை அரிசி வீட்டில் இருப்பது ரொம்ப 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 முக்கியம். அதுலேயும் அது பூஜை ரூமில் இருப்பது முக்கியம். இதெல்லாம் என்ன சார் செய்யும்? வாஸ்து குறையை நிவர்த்தி பண்ணும். கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனையை வரக்கூடாது. உங்கள் வீட்டில் தெய்வம் இல்லைன்னு ஒரு குடுகுடுப்பு காரணம் வேறு யாரும் சொல்லக்கூடாது. இருக்கிற தெய்வத்தையும் உங்கள் குல தெய்வத்தையும் வீட்டிலே இருக்க வைக்கும். அடுத்ததாக நீங்கள் கும்பிடக்கூடிய பாக்கியத்தை அது சேமிப்பை கூட்டி கூட்டி தெய்வனிடம் அந்த சாம்பிராணி புகையும் இதுவும் சேர்க்க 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 அந்த தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிற தெய்வம் வந்து உரு ஏற்றப்படும். இதுதான் பூஜை ஜாமான் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள். அதுக்கு அப்புறம் அந்த பூஜை ரூமுக்கு அதுக்கு உண்டான எண்ணெய்கள், திரிகள், இதெல்லாம் உங்களுடைய அம்சம். இந்த நான் சொன்ன அந்த முக்கியமான பொருட்கள் கண்டிப்பாக இருக்கணும். இதை விட கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவீன காலத்தில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி அல்லது கட்டி சாம்பிராணி, கப்பு சாம்பிராணி வந்தாலும் தவறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட நிறையா பேர் வீட்டில் ஏசி இருக்குது, அதனால நான் சாம்பிராணி போடல சார்னு சொல்கிறது மகா தவறு. அந்த சிங்கப்பூர் சாம்பிராணின்னு பேர், அதுக்கு கட்டி சாம்பிராணின்னு பேர். இந்த சாம்பிராணியும் நீங்கள் சுவாமிக்கு போடக்கூடிய துளசி நன்றாக இருந்துங்க. காஞ்ச பூ எடுத்து நான் என்ன செய்யறதுன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அந்த காஞ்ச பூவில் இருக்கக்கூடிய துளசி யோப சாத்திரம் இல்லையா, துளசி அல்லது வில்வம் சாத்திரம் இல்லையா, அந்த வில்வத்தையும் துளசியும் எடுத்து வச்சுக்கிட்டு தேங்காய் உடைச்சாலோ அல்லது வீட்டுக்கு சமையலுக்கு உடைச்ச தேங்காயில் இருக்கக்கூடிய ஷெரட்டையை கொஞ்சம் எடுத்துக்கொண்டு இந்த சிரட்டையில் நெருப்பை மூட்டி, அதாவது கங்கு போட்டு இந்த வில்வம் அல்லது இந்த துளசியை போட்டு அதோட இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை காட்டிலையும் இந்த கட்டி சாம்பிராணி, சிங்கப்பூர் சாம்பிராணியை போடும் பொழுது அந்த புகையாகப்பட்டது அலர்ஜி, சைனஸ் சம்பந்தப்பட்ட நோய்களை நீப்பது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 4 மூலையிலையும் ஒரு ஹோம யாகம் பரவுனா எப்படி அந்த புகை சூழ்ந்திருக்குமோ அந்த மாதிரி 4 திக்குகளையும் திக்குப்பாளர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை நீக்கி, அசுர குணத்தை நீக்கி, சில பேர் வீட்டுக்கு வந்தால் இப்படியான்னு கண்ணு வைக்கக்கூடிய அமைப்பை நீக்கி, தேவையில்லாத அபங்கம் ஏற்படாத தடுப்பது பாக்கியம் இந்த சாம்பிராணிக்கு உண்டு. அந்த சாம்பிராணியை நீங்கள் சாமிக்கு சாத்த எல்லா பூவையும் நெருப்பில் போட வேணாம். ஆனால் காய்ந்த துளசியும் இந்த வில்வத்துக்கும் பவர் உண்டு. அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி கரண்டின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தேங்காய் உடைப்புன்னு வச்சுருப்பாங்க. இப்போ தேங்காய் உடைக்கிறதுக்கெல்லாம் நவீன டெக்னாலஜி வந்துருச்சு. இருந்தாலும் கூட இந்த சாம்பிராணி கரண்டி இருந்தால் தான் சாம்பிராணி போட வரும். ஏசியை ஒரு நாள் கூட நிறுத்திக்கலாம். ஆனால் நோயற்ற வாழ்வை கொடுக்கக்கூடியது தெய்வம் மட்டும் அல்ல, பூஜை ஜாமான்லேயும் இவ்வளோ விஷயம் இருக்குங்கிறத மக்கள் தொலைக்காட்சியில் மட்டுமே நீங்கள் அறிஞ்சிக்க முடியும்னு சொல்லி இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. ஆனால் பயன்படுத்தினால் கண்டிப்பான வாழ்க்கையில் வெற்றி உண்டுங்கிறத வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்பணம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.